என்னை வந்து என்ன பண்ண போறாங்க? வாழ்த்த போறாங்க. சரியா? அதனால நீங்க அதை கவனமா கவனிக்கணும். இப்போ ஆமா, சரி. தகப்பனே ஏசப்பா, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஏசப்பா, இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள். என்னை நீங்க ஆசீர்வதிக்கும்படி வரணும் ஏசப்பா. என்னைய இம்மட்டுமாக என்னை பாதுகாத்தீங்க, அதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. இந்த புதிய வருஷத்தை காண போகிறேன். என்னை இம்மட்டும் நடத்தின ஏசப்பா, நீங்க வந்து என்னை ஆசீர்வதிக்கும்படி உங்களை நான் அந்த நேரத்துல வரவேற்கிறேன் ஏசப்பா. நீங்க என் வீட்டுக்கு வந்து இந்த பிறந்த நாளை நீங்க முதல்ல வந்து பங்கெடுக்கணும் ஆண்டவரே. ஆகையினால ஏசப்பா உம்மை நான் வரவேற்கிறேன். இப்பொழுது நீங்க என் மத்தியில வந்து ஆண்டவரே என்னை ஆசீர்வதிக்கும்படி ஏசப்பா நீங்க இப்பொழுதே வரும்படியாக உம்மை நான் வரவேற்கிறேன் ஆண்டவரே. நீங்க வந்தா தான் என்னுடைய பிறந்த நாள் ஃபங்க்ஷன் ஆசீர்வாதமா இருக்கும், அது மகிழ்ச்சிகரமா இருக்கும் ஏசப்பா. நீங்க வந்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் ஏசப்பா. நாம எத்தனை பேரை நான் கூப்பிட்டிருந்தாலும், முக்கிய முக்கிய தலைவரை கூப்பிட்டிருந்தாலும், ஆனா நீங்க இல்லாம அந்த ஃபங்க்ஷன் நல்லா இருக்காது ஏசப்பா. அதனால ஏசப்பா உங்களை நான் வரவேற்கிறேன், வரவேற்கிறேன். ஏசப்பா இந்த ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இது யாரு? ஏசப்பா தானா? ஏசப்பா நீங்க தானா? நான் விசுவாசிக்கலாமா? ஏசப்பா என் ஜெபத்தை கேட்டு, சரி நான் எதிர்பார்க்கல எப்படி ஏசப்பா முதல்ல என் ஜெபத்தை கேட்டு முதல்ல வந்துடுவாங்கன்னு சொல்லி. பாத்தீங்களா, ஏசப்பா நம்ம ஜெபத்தை கேட்டு என்ன பண்ணிட்டாரு? ஓ வந்துட்டாங்க. இப்ப ஏசப்பா நம்ம உட்கார வைக்க போறோம். வாங்க ஏசப்பா. முதல்ல ஏசப்பா ஒரு சால்வை போட்டுருவோம். ஏசப்பா சால்வை போடும்போது எல்லாரும் கை தட்டணும்னா எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க. அப்படி இதுல உட்காருங்க ஏசப்பா. எப்பா ஏசப்பா முத முத வந்துட்டாங்க. இப்ப தான் என் வீட்டை பார்க்கும்போது, என் ஃபங்க்ஷனை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க எவ்வளவு பேர் வந்திருந்தாலும் எனக்கு ஏசப்பா வந்திருக்கிறது எவ்வளவு எப்படி இருக்கு பாருங்க, மகிழ்ச்சியா இருக்கு. அல்லேலூயா. ஏசப்பா உமக்கு நன்றி, நன்றி. அடுத்து இன்னும் முக்கியமான நபர்கள் வருவாங்க. அண்ணா எம்எல்ஏ வந்துட்டாங்க. எல்லாரும் கை தட்டுங்க. எம்எல்ஏ, எம்எல்ஏ சார் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? வீட்டுல நல்லா இருக்காங்களா? Okay, okay, thank you. அப்படி எம்எல்ஏக்கு ஒரு பொண்ணாடை பத்திருவோம். எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஐயா ஏசப்பா நன்றி. நான் அழைப்பு கொடுத்த எம்எல்ஏ வந்திருக்கிறாரு. ஐயா உங்களுக்கு ரொம்ப நன்றி. வாங்க வாங்க. ஐயோ ஏசப்பா உட்காந்துட்டாங்களோ. ஐயோ எம்எல்ஏக்கு முதலிடம் கொடுக்கணுமா, அவர் வருத்தப்பட்டுருவாரு. என்ன பண்ணலாம்? ஐயோ ஏசப்பா வருத்தப்பட்டுக்கிடாங்க, எங்கள் ஊர் எம்எல்ஏ வந்திருக்காரு. கொஞ்சம் அப்படி நாள் பார்த்தீங்களா? வாங்க வாங்க, எம்எல்ஏ சார் உட்காருங்க. ஏ அப்பா சூப்பர் சூப்பர், ரொம்ப ஹாப்பியா இருக்கு. சரி, இப்போ ஃபங்க்ஷன் நல்லா மும்முரமா போயிட்டு இருக்கு. ஏசப்பா வந்துட்டாங்க, எம்எல்ஏ வந்துட்டாங்க. ஐயோ இன்னும் யாரெல்லாம் வர போறாங்கன்னு தெரியல, இன்னும் என்னென்ன கிஃப்ட் எல்லாம் வரப்போகுது எனக்கு தெரியல. அண்ணா நம்ம ஒரு கலெக்டர் வந்துட்டாரு. Very good sir, thank you thank you thank you. அப்படின்னு இருங்க. நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? உங்க வீட்டில் நல்லா இருக்காங்களா? இருங்க, அப்படியே உங்களுக்கு ஒரு பொன்னாடை பார்த்துறேன். எல்லாம் கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க.
அழைப்பு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். என்னுடைய அழைப்பு ஏற்று வந்ததுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றி. உட்கார வைக்கணுமோ? கலெக்டர் சார் உட்கார வைக்கணும். ஏசப்பா வேற நடுவுல உட்காந்துருக்காரு. என்ன செய்ய, ஏற்கனவே அவரை மாற்றி வச்சாச்சு, வருத்தப்பட்டுறக்கூடாது. சரி, நான் சமாளிப்போம். ஏசப்பா நல்லா இருக்கீங்களா? எங்க மாவட்ட, கொஞ்சம் பொறுங்க, மாவட்ட கலெக்டர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய கணக்கு கொடுக்கணும். கொஞ்சம் அப்படியே மாறிக்கிட்டீங்களா? கொஞ்சம் மாறிக்கிட்டீங்க ஏசப்பா. உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. ஏப்பா, எம்எல்ஏ வந்தாச்சு, கலெக்டர் வந்தாச்சு, ஏசப்பா வந்தாச்சு. ஏப்பா, வீடே இப்ப எப்படி இருக்கு? நல்லா குதூகலமா இருக்கு. நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இன்னும் பாருங்க, இன்னும் ஒரு முக்கியமான நபரை நான் அழைச்சிருக்கிறேன். அவங்க இன்னும் சீக்கிரத்துல வந்துடுவாங்க. ஆள் இல்லையா? அண்ணா வந்துட்டாங்க. ஏப்பா, வாங்க, வாங்க, வாங்க. Thank you, thank you. இவங்க யார் தெரியுமா? இவங்க தான் முதல், ஹாப்பி, thank you. இது வந்து முதலமைச்சர். இவர் யாரு? முதலமைச்சர். முதலமைச்சருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கணும். வாங்க, ரொம்ப thanks. உங்களுடைய கிஃப்ட்டுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். எல்லாரும் கை தட்டுவோம். முதலமைச்சர் வந்திருக்காரு. எப்படி இருக்காரு? செம்ம இருக்காரா? அப்படி உட்காந்துருங்க. சரி, ஏசப்பா, ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். நம்ம எதிர்பார்த்ததை விட நம்ம அழைப்பு விட்ட இவங்களாம் வரமாட்டாங்கன்னு நினைச்சேன். எம்எல்ஏ பல பிஸியில் இருப்பாரு, கலெக்டர் பல பிஸியில் இருப்பாரு. அதை காட்டிலும் முதலமைச்சர் எப்படி இருப்பாரு? பெரிய பிஸியா இருப்பாரு. ஆனாலும் ஒரு சாதாரண மனுஷனா என் பிறந்த நாளுக்கு இவங்களா வந்து வாழ்த்து சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்புறம் உங்களுக்கு நல்ல சாப்பாடு இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச சைவம், அசைவம், மட்டன், சிக்கன், இன்னும் ஸ்பெஷல் ஐட்டம் என்னென்ன இருக்கோ உங்க திருப்திகரமா நீங்க என்ன செய்யணும்? சாப்பிடணும். ஃபேமிலியா வந்திருக்கீங்க, ஃபேமிலியா சாப்பிட்டுட்டு மனசார என்னை வாழ்த்தி ஆசீர்வதித்துட்டு நீங்க என்ன செய்யணும்? போகணும். சரியா? சரி, இப்போ நம்ம பந்தி விசாரணைக்கு போவோம். சரி, உங்க சரி, சாப்பாடு நல்லா தரமானமா நடக்கு. ஏப்பா, எவ்வளவு மக்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க? நம்ம தலைவர்லாம் நல்லா சாப்பிடுங்கண்ணே, நல்லா வயிறார சாப்பிடுங்க, எதுவும் குறை வச்சிடாதீங்க. ஓகேவா? பாயசம்லாம் எப்படி இருக்கு? பாயசம்லாம் நல்லா இருக்கா? இனிப்பு ஐட்டம், சாப்பாடு ஐட்டம், காய்கறி item, chicken item, mutton item நல்லா இருந்தா? திருப்திகரமா இருந்தா? சரி, ரொம்ப சந்தோஷம். நீங்க வந்தது சந்தோஷம், சாப்பிட்டது சந்தோஷம். சரி, நீங்க போயிட்டு வாங்க. எல்லாரும் கை தட்டுவோமா? மொய் கவர் கொடுக்காம போயிடாதீங்க. அப்புறம் அதை ஞாபகப்படுத்தணும்ல என்ன? சரி. என்ன திடீர்னு? ஐயோ, ஒண்ணுமே ஓட மாட்டேங்குது. என்னாச்சு தெரியல. பிறந்த நாளுமா? பிறந்த நாளுமா?
எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருந்தது, சந்தோஷமா போயிட்டு இருந்தது. திடீர்னு எனக்குள்ள ஏன் ஒரு தாக்கம் உண்டாகுது, எனக்குள்ள ஒரு பெரிய கவலை உண்டாகுது, எனக்குள்ள ஒரு பெரிய பாரம் உண்டாகுது, என்னன்னு தெரியலையே. அப்படியே வந்தவங்க எல்லாம் போயிட்டாங்களே, எவ்வளவு மக்கள் வந்தாங்க, எல்லாரும் நல்லா தான் சாப்பிட்டாங்க, எல்லாரும் நல்லா வாழ்த்துனாங்க, கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்தாங்க. ஆனா எனக்குள்ள ஏன் இப்படி ஒரு மன அழுத்தம், ஏன் எனக்குள்ள ஒரு கவலை, ஏன் எனக்குள்ள ஒரு வருத்தம், என்னன்னு தெரியலையே. சார், ஏன் திடீர்னு இந்த ஒரு வருத்தம் எனக்குள்ள வந்தது, ஏன் திடீர்னு எனக்குள்ள இந்த ஒரு பாரம் வந்தது? ஃபங்க்ஷன்லாம் நல்லா தானே போச்சுது, எனக்கு என்னன்னே தெரிய மாட்டேங்க, ஒரே பாரமா இருக்க, ஒரே குழப்பமா இருக்க. ஆமா, எம்எல்ஏ வந்தாங்க, கலெக்டர் வந்தாங்க, முதலமைச்சர் வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க. ஆனா நான் முத முதல்ல ஜெபம் பண்ணும்போது ஏசப்பா தானே ஃபர்ஸ்ட் வந்தாங்க. இந்த ஏசப்பாவை நம்ம இங்க தானே உட்கார வச்சிருந்தோம், முதல் சேர்ல தானே உட்கார வச்சிருந்தோம். ஐயோ, நம்ம ஏசப்பாவை வந்து நோஸ்கட் பண்ணிட்டோமோ, அவருக்கு நம்ம முதலிடம் கொடுக்கறத விட்டுட்டு, ஐயோ நான் மனுஷனுக்கு முதலிடம், எம்எல்ஏக்கும் கலெக்டருக்கும் முதலமைச்சருக்கும் நான் முதலிடம் கொடுத்ததை ஏசப்பா பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அவரை கொஞ்சம் கூட மதிக்காம அவரை சேரை மாத்தி மாத்தி உட்கார வச்சதுல ஐயோ அவர் எனக்கே தெரியாம எழுப்பி போயிட்டாரு. அவர் போனதுதான் இப்ப எனக்கு பெரிய துக்கமா இருக்கு. ஐயோ, அவருக்கு நான் கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கறதுனாலதான் என் மனசு ரொம்ப பாரமா இருக்கு. ஐயோ, என்ன செய்ய தெரியல. இப்ப ஏசப்பா நீங்க என்ன மன்னிக்கும்படி வரமாட்டீங்களா? ஆண்டவரே, நான் மாம்சத்துக்கு இடம் கொடுத்துட்டேனே. ஐயோ, நான் என் தெய்வத்தை நான் மதிக்கிறதை விட்டுட்டு, என்னை உண்டாக்கின தெய்வத்தை நான் மதிக்கிறதை விட்டுட்டு, அவருக்கு முதலிடம் கொடுக்கறதை விட்டுட்டு, ஆண்டவரே நான் மனுஷருக்கு இடம் கொடுத்துட்டேனே, என்னை மன்னிக்க மாட்டீங்களா ஏசப்பா? திரும்பவும் வந்து ஆண்டவரே நீங்க என்னை மன்னிச்சு ஏற்றுக்கொள்ள மாட்டீங்களா? ஐயோ, எனக்குள்ள சந்தோஷமே இல்லை ஏசப்பா. என் பிறந்த நாளுமா நான் ரொம்ப வேதனையா இருக்கேன் ஏசப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்கிறேன் ஏசப்பா, மன கவலையில இருக்கேன் ஏசப்பா. நீங்க இப்ப வரமாட்டீங்களா ஏசப்பா? ஏசப்பா நீங்க வந்து என்னை மன்னிக்க மாட்டீங்களா ஏசப்பா? வாங்க ஏசப்பா, நீங்க வந்து என்னை மன்னிச்சு ஏற்றுக்கொண்டாதான் இந்த நாள் எனக்கு சந்தோஷமா இருக்கும் ஏசப்பா. ஏசப்பா உங்களை நான் வரவேற்கிறேன் ஏசப்பா, என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா. ஏசப்பா நீங்க வாங்க ஏசப்பா. ஏசப்பா நீங்க வந்து என்ன பலப்படுத்துங்க ஏசப்பா. இந்த பிறந்த நாள் இதுமா ஏசப்பா நான் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறேன் ஏசப்பா, எனக்கு உதவி செய்யுங்க. ஹல்லேலூயா ஏசப்பா, இதோ உம்மை நான் துதிக்கிறேன்ப்பா. ஏசப்பா என்னுடைய தவறை மன்னிங்க ஏசப்பா. உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம போனது உண்மைதான் ஏசப்பா. என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா, என்னை மன்னிச்சிருங்க. என்னை மன்னிச்சு உங்க பிள்ளைய தொடர்ந்து ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. வாங்க ஏசப்பா, நான் ரொம்ப கஷ்டப்படுகிறேன், கஷ்டப்படுகிறேன் ஏசப்பா, எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா உமக்கு நன்றி ஏசப்பா.
என் மகனே.
ஏசப்பா வந்துட்டீங்களா ஏசப்பா? என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா. ஏசப்பா நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நான் கொடுக்காம நான் மனுஷருக்கு கொடுத்துட்டேன். என்னை மன்னிச்சு இந்த பாவியை ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. நீங்க எனக்குள்ள இருந்தாதான் சந்தோஷம் ஏசப்பா. உலகத்துல எத்தனை மனுஷர்கள் இருந்தாலும் அவங்களாம் என்னை விட்டு போயிட்டாங்க. ஆனா நீங்க நான் கூப்பிட்ட உடனே வந்துட்டீங்க. உங்களுக்கு நன்றி ஏசப்பா. என் பாவத்தை மன்னிச்சு என்னை ஏற்றுக்கொண்டு என்னை ஆசீர்வதித்தீங்க ஏசப்பா. என் பிறந்த நாள் உங்க ஆசீர்வாதம் எனக்கு வேணும் ஏசப்பா. ஜெபம் பண்ணுங்க.
அப்பா, பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இயேசுக்கா நன்றி சொல்கிறேன்.
ஆமென்.
என்னிடத்தில் மன்னிப்பு கேட்கிறான். ஸோ பிதாவே, நீர் உம்மிடம் இருந்து கர்த்தாவே மகனை நீ மன்னிங்க. இனி இந்த மாதிரி தவறை கர்த்தாவே, உலக பிரகாரமான மனிதர்களுக்கு கர்த்தாவே, அவர்களை கண்டதினால் என்னை மதிக்காமல் கர்த்தாவே இருந்த அந்த பாவத்தை நான் மன்னிக்கிறேன்.
ஆமென் ஏசப்பா.
ஆசீர்வாதமாய்.
ஆமென். அல்லேலூயா. ஏசப்பா, உங்களுக்கு ரொம்ப நன்றி. எத்தனை பேர் வந்து எனக்கு கிஃப்ட் கொடுத்தாலும் நீங்க வச்ச உங்க கருத்துனால துட்டு என்ன ஆசீர்வதிக்க தான் எனக்கு ஆசீர்வாதமா இருக்கு. அதனால இனி என்னை நான் சரியா பார்த்துக்கிடுவேன். இனி உங்க பிள்ளையா நான் சரியா நடந்துக்கிடுவேன். அதை என்ன ரட்சிப்பை காத்துக்கிடுவேன். அதுக்காக நன்றி ஏசப்பா, உங்களுக்காக நன்றி. இனிமே நீங்க என் வீட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, சரியா? நீங்க என் கூட இருக்கணும். எல்லாரும் கரங்களை தட்டுவோமா? ஓகே, நாடகம் எப்படி இருந்தது?